அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கான குரு பலன்களை தான் பார்க்க போறோம் குரு பகவான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அதாவது மிருகசுரிஷம் மூன்றாம் பாதத்துக்கு பயிற்சியாக போறார் கிட்டத்தட்ட ஓராண்டு காலகட்டத்துக்கு இந்த மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த ஓராண்டுல நூத்தி பதினெட்டு நாட்களுக்கு வக்கரகதையில சஞ்சாரம் செய்வார் இந்த ஓராண்டு உங்க ராசிக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில உங்க ராசிக்கு கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வீடியோவில கொடுக்கப்பட்டிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசி அதிபதி புதன் கண்ணிராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து பயிற்சியாகி கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல இனி சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கண்ணிராசி அன்பர்களுக்கு அந்த அளவுக்கு பெருசா நெகட்டிவ் எதுவும் இல்ல பாசிட்டிவா தான் இருக்க போது ரொம்ப சாதகமான காலகட்டம் தான் ஏன்னா சனி பகவான் ஆறாம் பாவகத்துல இருந்து பயிற்சியாகி ஏழாம் பாவகமான கண்டக ஸ்தானம் கலத்திர ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் அது மட்டும் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கு இருந்தாலும் ராகுடைய பலம் நமக்கு மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு

உளைச்சல் அலைச்சல் தேவையில்லாத விஷயங்கள்ல நம்மளை ஈடுபடுத்தி தேவையில்லாத மன உளைச்சல் அதிகமாக்குறது இந்த மாதிரி சில நெகட்டிவான விஷயங்களை பத்தாம் பாவகத்துல குரு வரும்போது நேச்சுரலா கொடுப்பார் ஆனா இது கண்ணிக்கு மைனஸா ரியாக்ட் ஆகாது கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் குரு பாதகாதிபதிங்கிற ரோல பிளே பண்ணுவார் அதே மாதிரி நான்காம் இடத்த ஏழாம் பாவகாதிபதியும் அவரே பத்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறார் ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் இது கேந்திராதிபதி தோஷம் தான் இருந்தாலும் கண்ணிராசிக்கு பெரிய நெகட்டிவ் நெகட்டிவ் கொடுக்க மாட்டார் நிறைய பாசிட்டிவான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கலாம் தொழில் இல்லாதவர்களுக்கு இந்த பத்தாம் பாவகத்து குருவனால தொழில் வாய்ப்புகள் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் உத்தியோகத்துல ப்ரமோஷன் எதிர்பார்க்கறீங்கன்னா அது இடமாற்றம் பண்ணி பணி மாற்றம் பண்ணி ப்ரமோஷன கொடுக்கும் ரொம்ப நாளா நீங்க ஆசைப்பட்ட ஊருக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கலன்னா இப்ப நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா அமையும் தொழில் உத்தியோக ரீதியா நிறைய பயணங்கள் மேற்கொள்ற மாதிரியான சூழ்நிலைகள் அமையும் அதே மாதிரி அந்த பயணங்களால் அர்த்தம் இருக்கும் ஆதாயமும் இருக்கும் பயணங்களால் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஆதாயம் இருக்கும் மைனஸா இருக்கிறது எதுனா தொழில் உத்தியோக ரீதியா நம்ம ஹெல்த்தை கொஞ்சம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதிகமா நம்ம ஒர்க் பண்றதுனால குரு பகவானுடைய ராகுவும் ஆறாம் இடத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் குட்டி குட்டியா வந்தாலுமே உடனே அதை சரி பண்றதுக்கான வாய்ப்புகளும் உடனுக்குடன் கிடைக்கும் மற்றபடி தொழில் உத்தியோகத்துல கொஞ்சம் ஸ்ட்ரகிளான தன்மை இருக்கும் நிறைய பேருக்கு பார்க்கும் உத்தியோகம் சலிப்பா போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு செய்யும் தொழில் சலிப்பு தட்டி போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்கும் ஏதோ மிஷன் மாதிரி ஃபீல் ஆகுறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா இருக்கும் வெறுப்புணர்ச்சி சில நேரங்கள்ல அதிகரிக்கும் நம்ம தொழிலா இருக்கட்டும் உத்தியோகமா இருக்கட்டும் அல்லது நம்ம ரெகுலர் இருக்கட்டும் அதில் அதிகமா வெறுப்புணர்ச்சி அதிகமா இருக்கும் செய்யும் விஷயங்களையே திரும்ப திரும்ப செய்யற மாதிரி கட்டாயம் இருக்கலாம் ஆனா அது பெருசா நெகட்டிவான கொடுக்காது அந்த வெறுப்புணர்ச்சி மனநிலை நம்மள தொடர்ச்சியா மாற்றம் செய்ய வச்சுக்கிட்டே இருக்கும் தொழில சேஞ்ச் பண்றது இல்ல உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றது இடமாற்றம் பண்றது ஊர் மாற்றம் பண்றது பனி மாற்றம் பண்றது ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்க உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நேரத்துல சேஞ்ச் பண்ணலாம் அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் கண்டக சனி நடந்துட்டு இருக்கிறதுனால ஃபால் ஹெல்த் வைஸ் ரொம்ப கவனமா இருந்துக்கணும் ஏன்னா தொழில் உத்தியோகம்னு சிந்தனை பூரா தான் போகும் அதனால ஹெல்த் வைஸ் அதிகமாக கேர் எடுத்துக்காம போகலாம் முடிஞ்ச வரைக்கும் உடல் ரீதியா எதுவும் தொந்தரவுகள் இல்லாம பார்த்துக்கிறதுக்கு ஹெல்த் வைஸ் கான்சியா இருந்துக்கோங்க மற்றபடி தொழில் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு புதிய தொழில் உத்தியோக வாய்ப்புகள் நிச்சயமா குறைக்கும் ஏன்னா குரு நமக்கு ஒரு வகையில பாதகாதிபதிங்கிற நெகட்டிவான ரோலை பிளே பண்ணுவார் ஜீவனஸ்தானத்துல ஒரு பாவகிரகம் இருக்கிறது நல்லது அந்த வகையில கண்ணிராசிக்கு குரு பாதகாதிபதி ரோல பிளே பண்ற

முரடா பேசுற அந்த தன்மை மாறும் புரிதல் இல்லாம பேசின தன்மை எல்லாம் மாறும் இனிமே சாதுரியமா பேசுவீங்க எதை பேசினா எந்த வார்த்தைய வெளியிட்டா நமக்கு காரியம் நடக்கும் அப்படிங்கிற அந்த நுணுக்கமான விஷயங்களை கத்துக்கிட்டு நுணுக்கமான வார்த்தைகளை பேசி நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம அடையறதுக்கான முயற்சிகளை செய்வோம் அடுத்து பொருளாதார வரவு தனஸ்தானத்தை தன குரு பார்த்து தனஸ்தானம் பலம் பெறும் காரணத்தினால பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றத்தை நிச்சயம் கொடுப்பார் பொருளாதார ரீதியாக ஏதாவது முடக்கம் இருக்கு பிரச்சனை இருக்கு கடன் சுமை இருக்கு அப்படின்னா அதெல்லாம் மே மாதத்துக்கு பிறகு நிச்சயமா நிவர்த்தியாகும் அதிகமா இருக்கும் கடன் பிரச்சனை பிரச்சனைகள் வரைக்கும் இந்த காலகட்டத்தில் டோட்டலாக நிவர்த்தியாகும் பொருளாதார வரவும் மிக சிறப்பாக இந்த நேரத்தில் பல வகையில் பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் அடுத்து குடும்ப ரீதியா நிறைய சுபவரைய செலவுகளை செய்வீங்க குடும்பத்துக்கு தேவையான முக்கியமான மாற்றங்கள் செய்யறது முக்கியமான விஷயங்கள் செய்யறது குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தன்மையை நிச்சயமா ஏற்படுத்தும் குடும்பத்துல இருந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே மாறும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்யற யோகத்தை குறைக்கும் குடும்பத்துல நீண்ட காலம் பிரச்சனைகள் நிவர்த்தியாகி குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒற்றுமை மகிழ்ச்சி நிம்மதி இதெல்லாம் நிச்சயம் பிறக்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் இந்த இரண்டாம் இடம் ஆரம்ப கல்வியை குறிக்கும் நான்காம் இடம்ங்கிறது டிகிரி சம்பந்தமான விஷயம் நாலு ஒன்பது இந்த இடம் எல்லாம் டிகிரி சம்பந்தமான விஷயம் மேல் படிப்பு சம்பந்தமான விஷயங்களையெல்லாம் அந்த வகையில இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு நான்கு இந்த இரண்டு இடங்களையுமே குரு பார்க்கறதுனால இந்த கல்வி பாவகங்கள் பல அடையும் காரணத்தினால மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமா நிறைய சுபமாற்றம் சுபவரைய செலவுகள் நிச்சயம் இருக்கும் நிறைய பேர் லோன் போட்டு படிப்பாங்க கல்வியை இம்ப்ரூவ் பண்ணனும் நல்ல குவாலிட்டியான இன்புட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கல்விக்காக நிறைய சுபவரைய செலவுகள் செய்வீங்க கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல சிறப்பான வெற்றி நிச்சயம் கிடைக்கும் பனி பார்வை நான்காம் இடத்துக்கு கிடைக்கும் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மாதிரி கொஞ்சம் பிரஷர் இருக்கிற மாதிரி இருக்கும் இருந்தாலும் அந்த பிரஷர் தான் நம்மள அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் அதுலயும் பஞ்சமாதிபதி தான் சனி பகவான் ரொம்ப யோகமான கிரகம் தான் இந்த கிரகம் நான்காம் இடத்தை பார்க்கறது ஒரு வகையில நல்லதுதான் அது பெருசா நெகட்டிவான விஷயங்களை கொடுத்துராது இருந்தாலும் மன உளைச்சலை கொடுக்கும் மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் பரபரப்பான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் பரபரப்பா போற மாதிரி இருக்கும் ஷெடியூல் ரொம்ப டைட்டா போற மாதிரி இருக்கும் சாப்பிடுறதுக்கு கூட டைம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு தன்மையை ஏற்படுத்தும் சில பேருக்கு ஒரு விஷயத்தை தாழ்த்தி காலம் தாழ்த்தி செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுக்கும் ஒரு விஷயத்த தள்ளி போட்டு தள்ளி போட்டு செய்யறதுக்கான ஒரு மனநிலையை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால அது சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா வந்துக்கணும் அப்பப்ப இருக்கிறத மாணவர்கள் அப்பப்ப முடிச்சு வச்சிடணும் ஒரு ப்ராஜெக்ட்னா கூட பொறுமையா பாத்துக்கலாம் இல்ல எக்ஸாம் வரும்போது படிச்சுக்கலாம் அப்படிலாம் யோசிக்காம அப்பப்ப படிச்சு முடிச்சிருங்க அண்ணனைக்கு நோட் எழுதி வைக்கிறதா ரெக்கார்ட் எழுதுறதா ப்ராஜெக்ட் முடிக்கிறதா அண்ணனைக்கு செஞ்சு முடிச்சிருங்க மத்தபடி கல்வி சம்பந்தமா பெருசா தடை தாமதங்கள் எதுவும் இருக்காது கல்வியில சிறப்பு இருக்கும் கல்வியில இருந்த மன வருத்தம் குழப்பம் இது எல்லாமே நிவர்த்தியாகும் கல்வி சார்ந்த வகையில இருந்த தடைகள் விலகும் மாணவர்கள் நிறைய பேர் மேற்படிப்புக்கு செல்வீங்க ரொம்ப சிறப்பான காலகட்டம் இது வெளியிடங்களுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க ஏன்னா தாராளமாக நீங்க இப்போ ஸ்டெப் எடுக்கலாம் வெளிநாடு போய் படிக்கிறது வெளியூருக்கு போய் படிக்கிறது வெளி மாநிலம் சென்று படிக்கிறது இதெல்லாம் சிறப்பு இருந்தாலும் இப்போ உங்களுக்கு கண்டகசனி நடந்துக்கிட்டு இருக்கறதுனால உங்க நண்பர்கள் சார்ந்த வகையில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் இந்த நேரத்தில் தீய பழக்க வழக்கங்களுடைய நண்பர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிற கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங்க தெரிஞ்சுக்கிட்டு புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்களை நீங்கள் மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் சிறப்பு புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அதனால அவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது சிறப்பு மற்றபடி கல்வி சம்பந்தமா சிறப்பு அடுத்து தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் இந்த நேரத்துல தங்க அணிகலன்கள் வாங்கலாம் அல்லது அடகுல இருக்கக்கூடிய தங்க அணிகலன்களை மீட்டு எடுக்கலாம் அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கு அடுத்து குருவுடைய பார்வை சமசப்தம பார்வை சுகஸ்தானத்துக்கு கிடைக்குது சுக தாயார் ஸ்தானம் நான்காம் பாவகம் இந்த இடத்துக்கு குரு பார்வையும் இருக்கு சனியுடைய பார்வையும் இருக்கு கொஞ்சம் மிக்சிங்கா இருக்கும் கலவையான பலன்கள் கிடைக்கும் குரு பார்வை நான்காம் இடத்தை சுபத்துவம் செய்யும் பார்வை ஒரு மாதிரி பகை உணர்வை ஏற்படுத்தும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் இருந்தாலும் முழுமையான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் குரு பார்வை நான்காம் இடத்துக்கு தாய் சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய முழுமையான ஒத்துழைப்பு இதெல்லாம் நிச்சயமா உங்களுக்கு சிறப்பான முறையில கிடைக்கும் அதே மாதிரி தனி பார்வையும் இங்க கிடைக்கிறதுனால தாயோட ஒரு சில நேரங்கள்ல வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அல்லது தாயோடைய உடல் சார்ந்த விஷயங்கள்ல கவலை தாயோட ஒரு மாதிரி சிறப்பு நேரங்கள்ல ஒத்து போகாத ஒரு மனநிலையை கொடுக்கறது நீங்க சொல்றதுக்கு உங்க தாயார் ஒத்து வர மாட்டாங்க உங்க தாய் சொல்றதுக்கு நீங்க ஒத்து வர மாட்டீங்க இந்த மாதிரி இந்த மனநிலையில ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஆனா பெரிய அளவுல நெகட்டிவான பலன்களை எதுவும் கொடுத்தராது சனியுடைய பார்வை என்னதான் குழப்பங்களை உங்களுக்கு ஏற்படுத்தனாலுமே என் ரிசல்ட் குரு பார்வையினால உங்களுக்கு சாதகமான நிலையில தான் இருக்கும் அடுத்து உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டு நிவர்த்தியாகும் நிச்சயமா குழப்பங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஏற்படும் ஆனா அதுக்கான நிவர்த்தியை உடனுக்குடனே கிடைச்சிடும் ஆறாம் இடத்துல ராகவும் வந்துருவார் பிரச்சனைகள் ஏற்படும் மருத்துவ செலவுகள் நிச்சயமா இருக்கும் ஆனா அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது ரொம்ப பெரிய உங்களுக்கு சனி பகவானுடைய சஞ்சாரம் வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருந்துக்கிறது நல்லது அதே மாதிரி கழிவு நீக்க உறுப்புகள் வயிறு சம்பந்தமான விஷயம் குடல் பகுதி சம்பந்தமான விஷயம் செரிமானம் சார்ந்த விஷயம் இதுலாம் கொஞ்சம் கவனமா இருக்கும் தனியோடைய பார்வை ஜென்மராசிக்கு கிடைக்குது அதனால தலைமுகம் தலைமுடி சம்பந்தமான விஷயம் இதுல ஏதாவது சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இதுலயும் கொஞ்சம் கவனம் மறந்துக்கணும் அடுத்து நான்காம் ஆடத்துக்கு குரு பார்வை சனி பார்வை கிடைக்கறதுனால ரொம்ப ரொம்ப நாளா நீங்க ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்து இருக்கலாம் இந்த வாகனங்கள வாங்குறதுக்கு இப்போ வாய்ப்புகள் கிடைக்கும் ஏதோ ஒரு ரூபத்துல குறைஞ்சபட்சமா நீங்க டியூ போட்டோ கடன் வாங்கியோ வண்டி வாகனங்கள் ஒரு சிலர் வாங்குவீங்க இல்லனா ஒரு சிலர் செகண்ட் ஹேண்டட் வண்டி வாங்குவீங்க அடுத்து பழைய வண்டியை ஒரு சிலர் புதுப்பிப்பீங்க வண்டி வாகனம் நீண்ட காலமா ட்ரபிள் கொடுத்துட்டு இருந்துருக்கோம் அதை ஏதாவது பழுது பாக்கணும்னு நினைச்சிட்டு இருந்துருப்பீங்க அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காம நம்மளே இருந்திருக்கும் ஆனா இப்போ அதை பழுது பாக்குறதுக்கு உண்டான அமைப்புகள் பிறக்கும் அடுத்து வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல சுபவிரய செலவுகள் செய்யறது வீட்டுக்காக புதிய பொருட்களை வாங்கி சேர்க்கிறது ஒரு சிலர் வீட்டை புதுப்பிக்கிறது வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல வீடு சார்ந்த செலவுகள் இருக்கும் அடுத்து ஆறாம் பாவகத்துக்கு குரு பாக்கிய பார்வை மே பதினெட்டாம் தேதியிலிருந்து இங்க ராகுவும் சஞ்சாரம் செஞ்சு அந்த ராகுவுக்கு குரு பார்வை கிடைக்கிறது கூடுதல் விசேஷம் கடன் பிரச்சனை ஏற்கனவே இருக்கு அப்படின்னா நிச்சயமா கண்ணிராசி நண்பர்களுக்கு அந்த கடன் பிரச்சனை நிவர்த்தியாகும் கடன் தொல்லையிலிருந்து வெளியில் வருவீங்க அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் அதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் கடனை தீர்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் அடுத்து உங்கள் எதிரிகளுடைய அழிவு ஆறாம் இடத்துக்கு ராகு வந்தாலும் சரி குரு பார்வை ஆறாம் இடத்துக்கு பதிஞ்சாலும் சரி உங்களை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ உங்களுக்கு யாரெல்லாம் எதிராக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இப்போ உங்ககிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க ஒன்று உங்களை விட்டு ஒதுங்கிடுவாங்க இல்லனா உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆயிடுவாங்க ஏதோ ஒரு ரூபத்தில் எதிரிகளுடைய தொந்தரவு குறையும் உங்களுக்கு யாரெல்லாம் இடிஞலா இருந்தாங்களோ அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் டோட்டலா விலகிடும் குரு பார்வை ஆறாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால மறைமுக எதிரிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு மறைமுக எதிரிகளால ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படலாம் டைரக்டா யாரும் உங்களை எதிர்க்காம உங்கள் முதுகுக்கு பின்னாடி வேலை பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் மறந்துக்கோங்க சீக்கிரட்டான விஷயங்களை நீங்கள் யாரை நம்பியும் சொல்லக்கூடாது முக்கியமா உங்க நண்பர்கள் இந்த நேரத்தில் யாரையும் முழுமையாக நம்பி உங்கள் முக்கியமான விஷயங்களை சொல்லாதீங்க அடுத்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டாலுமே அது உடனுக்குடன் நிவர்த்தி ஆகும் ஆல்ரெடி நீங்கள் ஏதாவது உடல் ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனைகள்ல இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைகளுக்கு முழுமையான நிவர்த்தியாக நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த காலகட்டத்தில் ஹெல்த் ரீதியாக ஏதாவது ஒரு பய உணர்வை ஏற்படுத்தி அந்த ஹெல்த் இஷ்யூஸ்க்கு முழுமையாக ஒரு தீர்வையும் நிவர்த்தி திருப்தியையும் கொடுக்கும் அடுத்து நீங்கள் வெளியிடங்களில் ஏதாவது பண உதவிகள் பண்ணியிருக்கீங்க கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த கொடுத்த கடன் இப்போ உங்க கைக்கு திரும்ப வரும் இந்த பணம்லாம் நான் ஆல்மோஸ்ட் மறந்துட்டேன் விட்டுடணும்னு நினைச்சேன் இனிமே வராது அப்படின்னே நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்ச பணம் கூட இப்போ திரும்ப உங்க கைக்கு வந்து சேரும் இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி மன உளைச்சலை கொஞ்சம் கொடுத்தாலும் அலைச்சலை கொடுத்தாலும் தொழில் உத்தியோக நிமித்தமாக நிறைய சிந்தனைகளை கொடுத்தாலும் அது நமக்கு ஆதாயத்தையும் கூடவே கொடுக்கும் உங்கள் ஜென்மஸ்தானத்துக்கு சனி நி பார்வை அடுத்து ஏழாம் இடத்துல மடத்துல சனிோடய இந்த காம்பினேஷன் ஆக்டிவேட் ஆகறதனால தேவையில்லாத விஷயங்களை மைண்ட்ல ஏத்திக்கிட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க இந்த நேரத்துல அதிக குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு தேவையில்லாத விஷயங்களை மைண்ட்ல ஏத்திக்கிட்டு அதிகம் குழப்பிக்காதீங்க ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ரொம்ப டிலே பண்றது ஒரு முடிவடுக்கிறதுக்கு டிலே பண்றது இதெல்லாம் இருக்க கூடாது டக்கு டக்குன்னு நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களை அடுத்தடுத்து சேஞ்ச் பண்ணி மாற்றம் பண்ணி போறதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் கட்டம் எதையும் ரொம்ப டியிலே பண்ணாம உடனே கூட முடி தன்மையை வளர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அடுத்து ஏழுல சனி இருக்கிறதுனால வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் மே பதினெட்டுக்கு மேல வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட மேஜரான இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நியூட்ரல் ஆயிடும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகி பரஸ்பரம் புரிதல் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த மன வருத்தங்கள் இது எல்லாம் டோட்டலா குறைந்து பிரிந்தவங்க கூட மே மாதத்துக்கு பிறகு ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும் ஆனா சனி ஏழாம் இடத்துல இருக்க வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் அவங்க சம்பந்தப்பட்ட விஷயம் இதுலலாம் கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருங்க அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறக்கூடாது அதில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அக்கறை எடுத்துக்கிறது நல்லது அடுத்து நண்பர்கள் ஏற்கனவே ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ஏழாம் இடம் நண்பர்கள் கூட்டு தொழில் சார்ந்த விஷயம் இதையெல்லாம் குறிக்கிறது குடும்பத்தில் மூன்றாம் நபர்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க அத நீங்க கரெக்டா பாத்துக்கிட்டீங்கனாலே குடும்பத்தில் பிரச்சனைகள் பெருசா இருக்காது மோஸ்ட்லி திருமணம் ஆனவர்களுக்கு மூன்றாம் நபருடைய தலையீடு தான் குடும்பத்தில் ஏதாவது குழப்பங்கள் ஏற்படும் அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அடுத்து திருமண முயற்சி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் கொஞ்சம் நிதானமா இருக்கணும் ஆனா பெருசா நெகட்டிவ் இல்ல இந்த நேரத்துல நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு திருமணம்ங்கிறது நிச்சயிக்க திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல பாசிட்டிவான ரிசல்ட் நிச்சயம் கிடைக்கும் சனி ஏழுக்கு வந்துட்டாரு திருமணத்தை தாமதப்படுத்துவாரு திருமணம் நடக்காது திருமணத்துல ஏதாவது குறை வரும் இதெல்லாம் ஒரு பக்கம் உண்மையா இருந்தாலும் திருமணம் நடக்கும் தாமதமா நடந்தாலும் நிச்சயமா திருமணம் நடக்கும் அதுதான் முக்கியமான பாயிண்ட் பொருத்தமெல்லாம் சரியா பார்த்து கொஞ்சம் டிலே ஆனாலும் பரவாயில்ல பொருத்தமெல்லாம் சரியா பார்த்து நிதானமா உங்க திருமண முயற்சிகளை மேற்கொள்ளும் நிச்சயமா நல்ல மாற்றங்கள் நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்கும் திருமணம் கொஞ்சம் கால தாமதம் இருந்தாலுமே நல்ல வரன்கள் நிச்சயமா கிடைக்கும் அடுத்து இந்த காலகட்டங்கள்ல ஆன்மீகம் சம்பந்தமான பயணங்கள் இருக்கும் நிறைய பேர் ஆன்மீகம் சார்ந்த ஏதோ ஒரு பயணத்தை ஆன்மீகம் சார்ந்த சுபவரைய செலவுகள் இருக்கும் தர்ம காரியங்கள் அதிகமா செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு கோவில் பணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிறப்பான மாற்றம் சிறப்பான வளர்ச்சி இருக்கும் கோவில் பணி துறைகள்ல பணிபுரிய அப்படின்னா இந்த காலகட்டத்துல ரொம்ப சாதகமான சூழல் இருக்கும் ஏன்னா ஜீவனஸ்தானத்துல குரு வரதுனால கோவில் திருப்பணிகள் எல்லாம் சிறக்கும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வகையில ஏதோ ஒரு ரூபத்தில சுபவரைய செலவு ஒரு சின்ன பயணம் சின்ன மாற்றம் அப்படிங்கறது நிச்சயம் இருக்கும் ஓவர் ஆலா இந்த குருபெயற்சியே பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுக்கான காலகட்டம் கடன் பிரச்சனையை टोटலா நிவர்த்தி பண்றதுக்கான காலக்கட்டம் மற்றபடி உங்க ஹெல்த் உங்க உறவு நிலை உங்க சிந்தனைகள் உங்க முடிவு இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஆனா தொழில் உத்தியோகம் பொருளாதாரம் இதெல்லாம் பெருசா நெகட்டிவான பலன்கள் இருக்காது நிறைய மாற்றங்கள் இருக்கும் அந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களா இருக்கும் இதுவரைக்கும் சொன்ன பலன்கள் கோச்சார பலன்கள் வெறும் சதவீதம் தான் யாருக்காக இருந்தாலும் ஒர்க் பண்ணும் இது எண்பது சதவீதம் உங்க சுய தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்